பத்தொன்பது வயது ஆப்கான் வீரரை ரூபாய் பத்து கோடிக்கு வாங்கிய CSK, யார் இந்த Noor Ahmad? ஆப்கானிஸ்தான் வீரர் நூர் அகமதுவை ரூபாய் பத்து கோடி கொடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் மெகா ஏலத்தில் விலைக்கு வாங்கியுள்ளது. ஏல நிலவரப்படி இந்த ஏலத்தில் சென்னை அணி அதிக விலை கொடுத்து வாங்கிய வீரராக Noor Ahmad இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெத்தா நகரில் நடைபெற்று வந்தது. இதில் பத்து ஐபிஎல் அணிகள் பங்கேற்றுள்ளன. ஸ்ரேயஸ் ஐயர் ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கும் பஞ்சாப் அணியாலும், ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு கோடிக்கு லக்னோ அணியாலும் விலைக்கு வாங்கப்பட்டார். இதேபோன்று ஏலத்தில் கலங்கிய சென்னை அணி நிர்வாகிகள் அஸ்வினை சாதுரியமாக செயல்பட்டு விலைக்கு வாங்கினர். அஸ்வின் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் சென்னை அணியில் மீண்டும் இணைந்திருக்கிறார். குறிப்பிடும் வகையில் இருபத்தி ஆறு வயதான வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுவை சென்னை அணி ரூபாய் நான்கு புள்ளி எண்பது கோடி கொடுத்து அணியில் எடுத்துள்ளது. நடைபெற்று முடிந்த ஐபிஎல் தொடரில் டெல்லி அணிக்காக விளையாடிய கலீல் பதினான்கு போட்டிகளில் பதினேழு விக்கெட்களை கைப்பற்றியுள்ளார். ஏலத்தின் போது அதிரடி திருப்பமாக ஆப்கானிஸ்தானை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் நூர் அகமதுவை எடுப்பதற்கு அணிகள் ஆர்வம் காட்டின. மும்பை அணி ரூபாய் ஐந்து கோடி வரை அவருக்கு அறிவித்தது. நூர் அகமதுவை ஆர்டிஎம் முறையில் தக்க வைத்துக் கொள்ள குஜராத் டைட்டன்ஸ் அணி விரும்பவில்லை. அப்போது சென்னை அணி ரூபாய் பத்து கோடி அறிவித்து நூர் அகமதுவை விலைக்கு வாங்கியது. இதைத் தொடர்ந்து யார் இந்த Noor Ahmad என சென்னை அணியின் ரசிகர்கள் இணையத்தில் தேடத் தொடங்கினர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இவரை குஜராத் டைட்டன்ஸ் அணி ரூபாய் முப்பது லட்சத்திற்கு வாங்கியது. பத்தொன்பது வயதாகும் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சீசனில் பதிமூன்று போட்டிகளில் விளையாடி பதினாறு விக்கெட்களையும், நடைபெற்று முடிந்த சீசனில் பத்து போட்டிகளில் விளையாடி எட்டு விக்கெட்களையும் எடுத்துள்ளார். இவரது எக்கனாமி ரேட் அணிக்கு பலம் சேர்ப்பதாலும் சென்னை அணிக்கு ஸ்பின்னர் தேவை என்பதாலும் அவரை ரூபாய் பத்து கோடி கொடுத்து எடுத்துள்ளது CSK அணி.